முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் நாள். இனி உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி, விருப்பம் நிறைவேறுவதுடன் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பரணி, சுபகாரியங்கள் குடும்பத்தில் பேசுவீர்கள், பணவரவு உண்டு. கார்த்திகை, ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை வெளிப்படும், திறமைகள் மதிக்கப்படும். ரோஹிணி, உறவினர் வருகையால் சில சங்கடங்கள் வந்து நீங்கும். மிருகசீரிஷம், வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். திருவாதிரை, பயணங்கள் வெற்றியை தரும், லாபத்தை தரும். புனர்பூசம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், அனுபவஸ்தர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பூசம், தொழிலில் நல்ல செல்வாக்கு உண்டாகும், பணவரவு உண்டு. ஆயில்யம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். மகம், தொழிலில் சில எதிர்ப்புகளை மீறி மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பூரம், தொழிலில் தனவரவு அதிகரிக்கும், ஆனாலும் சிறு சிறு எதிர்ப்புகள் தோன்றி மறையும். உத்திரம், தொழிலில் நல்ல ஒரு லாப வருமானங்களை காண்பீர்கள், தலைமை பண்பு தேடி வரும். அஸ்தம், தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற செயல்களையும் தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். சித்திரை, நீண்ட நாள் எண்ணங்கள் இன்று நிறைவேறும் நாள், அதனால் செல்வாக்கு உயரும். சுவாதி, விரும்பிய பயணங்கள் மேற்கொள்வதில் தடை தாமதங்கள் ஏற்படும். விசாகம், தொழிலில் ஆளுமைத்தன்மை செல்வாக்கு அதிகரிக்கும். அனுஷம், தொழிலில் திட்டமிட்டு உங்களுடைய இலக்குகளை அடைந்து வெற்றி காண்பீர்கள். கேட்டை, தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். மூலம், பயணங்கள் வெற்றியை தரும், ஆனால் பயணங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பீர்கள்.
பூராடம், உங்கள் விருப்பங்கள் நீங்கள் நினைத்தபடி நிறைவேறும் நாள். உத்திராடம், தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். திருவோணம், எதிர்ப்புகளை மீறி சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். விரும்பிய காரியத்தை விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். அவிட்டம், எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மனம் ஒரு பதட்டத்தில் இருக்கும். சதயம், தெளிவான திட்டங்கள் திறமைகள் இருந்தாலும் மனக்கவலை ஒன்று, இனம் புரியாத மனக்கவலை ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். புரட்டாதி, குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். தந்தைக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரட்டாதி, சுயதொழில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். ரேவதி, குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுக்கு தேவையானதை செய்து அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். இந்த நாள் இனிதாக அமைவதோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.